கேரளாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஐயப்பன் கோயில் நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் தான் இருக்குன்னு நம்மளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அது மட்டும் இல்லை, வருஷத்தில் அறுபது நாள் மட்டும் அந்த கோயில் திறந்துருக்கும். கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேருந்து தை ஒன்று வரைக்குங்க. இந் அது மட்டும் இல்லை, இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா அனைத்து பெண்களும் வரணும்னு சொல்லிட்டு இருபத்தி மூணு படியை வச்சு கட்டியிருக்காங்க. கேரளா சபரிமலைக்கு போக முடியாத பக்தர்கள்லாம் இந்த கோயிலுக்கு வந்து போகிறத அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இந்த கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் நட திறந்தாங்க இருக்கும். நீங்கள் அந்த டைமில் எப்போ போனாலும் சாமியை சிறப்பாக தரிசனம் பண்ணலாங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பக்கத்தில் இருக்கிற சரவணாபுரம்ன்ற கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு அந்த கோயில். அழகாக இருபத்தி மூணு படி வச்சு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குங்க கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த இருபத்தி மூணு படிகள். கோயில் வெளிப்புற தோட்டத்துலேருந்து பார்க்க சும்மா அருமையாக இருக்குங்க கோயில்.
நேற்று கூட யாரோ யூடியூப்லேருந்து வந்துக்கிறாங்க நேற்று.
சுவாமி சரணம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த கோவிலோட மூலவர் சிலை.